இதை ஓட்டிகிட்டு போகிறவங்க தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா தூங்குறதுக்கும் இடம் இல்லை, இதுக்கும் இடம் இல்லை. பாரத் பென்ஸு, அதாவது இந்த மினி பஸ்ஸோட சேஸு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து சைலன்சரோட கிட்டு. இப்போ எல்லா வரைக்கும் பிஎஸ் சிக்ஸில் வந்து எல்லாம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. மொதல் மொத்தம் மூணு யூனிட்டு, இது ஒரு யூனிட்டு, இது ஒரு யூனிட்டு, இது ஒரு யூனிட்டு தான் அவுட்லெட். கடைசியில் டீசல் தான் வண்டி, டீசலு. இது வந்து பேக் பண்ணியிருக்கு. என்னது battery, battery add blue oil, பாருங்க டீசல் ஃபில்டர்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. பாருங்க ஒரு மினி டயர், ஆறு போல்டு டைப்பு கட்டு எல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி டயர் இங்கே இருக்குது பாருங்க. இதோட க்ரௌனு வந்து இதில் இருக்குது. எல்லாம் ஏபிஎஸ் தான். பிரேக் அதோட ஒயரிங்கு அந்த கிட்டு. பேக்கில் பாருங்கள் சேஸு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த இதில் லாஸ்ட்டில் ஒரு சென்ட்ரு, அதாவது கப்பு ஒன்று கொடுப்பாங்க லாஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணுறதுக்கு, அது இல்லை. அநேகமாக வேறு எதனா பஸ் சேஸ் பண்ணுறாங்களா அவங்க கழட்டி வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீலுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு. இது ஆ இதுதான் அந்த லாஸ்ட்டில் வர்றது, அது பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. சென்ட்ரு ஜாயிண்ட்டு, ஒரு ஏர் டேங்க்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அதாவது ரெண்டு பெரிய ஏர் டேங்க்கு. அது வந்து டீசலோட கண்ட்ரோலர் ஃபுல்லாகவே. இது பேட்ரி தான் சொன்ன மாதிரி. இதை பாருங்கள், அது பெரிய ஏர் டேங்க்கு அங்கே ஒன்று இருக்குது. இது ஒரு ஏர் டேங்க் இருக்குது, இது ஒரு ஏர் டேங்க் இருக்குது. ஏன்னா இது வந்து ஆயில் பிரேக் கிடையாது, ஏர் பிரேக் தான், அதனால் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் gear box, gear box unit okay. இது என்ன? ஓ, இங்கே பார்த்தீங்களா கியர் பாக்ஸ்லேருந்து சேஸுக்கு ஒரு கனெக்ட் பண்ணி இந்த ரோப் டைப்புக்கு அதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. இன்ஜின் பாருங்கள், இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிலிண்டர், நாலு சிலிண்டர் தான். இது பார்த்தீங்கன்னா நாசில், அதாவது ஃபியூல் இன்ஜெக்ட்ரு அதோடது. அது பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஏசி கம்ப்ரஸர், ஏசி கம்ப்ரஸர் அது வந்து. இது பார்த்தீங்கன்னா சின்னது, இது வந்து டர்போ, இது வந்து மினி டர்போ. செல்ஃப் மோட்ரு இங்கே இருக்குது. இன்ஜின் அதோட இது வாட்ரு பம்பு. இது ஏன் அப்படியே ஓப்பனில் இருக்குது? ஓ, கேப் கேப் டைப், டஸ்ட்டு போகாத இருக்க.
மேலே ஏறி பார்ப்போமா? பாருங்க, பாரத் பென்ஸ் ரேடியேட்ரு ஃபேனு. இது பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் வந்து six six speed gear box தான் நினைக்கிறேன். எத்தனை? அதே தான், ஆமாம், சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் அது கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் பாருங்கள், சின்னதாக சூப்பராக இருக்குது. ஸ்பீடாமீட்ரு. இது வந்து சேஸு பஸ்ஸு இல்லை இந்த ஸ்டாஃப் வேனு, இந்த ஸ்கூல் பஸ்ஸு அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காண்டி கொடுக்கறது. வண்டி பார்க்கவே நல்லா தான் இருக்குது. ஆனால் இதோட ஏசிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அநேகமாக ஏசியோட அவுட்லெட்டு, கேபினுக்கு போகிறதுக்கு அந்த இதுக்கு எல்லாமே அதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. இது ஆட் ப்ளூ, அதாவது சாரி ஆட் ப்ளூன்ற பாருங்கள், ரேடியேட்ரு ஆயிலு, இது அதுக்கான ஸ்பேர்ஸு. ரேடியேட்ரு கிரில்லு பாருங்கள் எப்படி இருக்குது. இதுதான் ஃப்ரண்ட்டு லுக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, சின்ன ஜாக்கி. எத்தனை டன்னு? அஞ்சு டன்னு கெப்பாசிட்டிக்கு ஒரு ஜாக்கி கொடுக்குறாங்க. பாருங்க கீ. இதோட சுவிட்சஸ், அதாவது எதுவும் ஃபிட் பண்ணாததுக்கு முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அதோட சுவிட்சஸ்ஸு. இது பேட்ரி, இது அசாடு, சின்ன மிரரு. இதை ஓட்டிகிட்டு போகிறவங்க தான் கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா தூங்குறதுக்கும் இடம் இல்லை, இதுக்கும் இடம் இல்லை. பாருங்க, டைனமோ செட்டப், ஏர் ஃபில்ட்ரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வண்டியோட சேஸு, இது வண்டியோட விலை எவ்வளோ இருக்குன்னுலாம் தெரியல, பார்க்கலாம். ஏர் கம்ப்ரஸர் அவுட் ஆகிற சவுண்டு மட்டும் கேட்குது பாருங்கள் எப்படி.
ஆட்டோ போய் தான் போகணும்.